ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதாவது அதிகாரம் வசனம் நான்கு. அவன் வனாந்தரத்தில் ஒரு நாள் பிரயாணம் போய் ஒரு சூறை செடியின் கீழ் உட்கார்ந்து தான் சாக வேண்டும் என்று கோரி, போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும், நான் என் பிதாக்களை பார்க்கிலும் நல்லவன் அல்ல என்று சொல்லுகிறார். தேவனுக்கென்று மிகவும் வைராக்கியமாக செயல்பட்டதான ஒரு ஊழியக்காரன், தேவனுடைய வார்த்தைகளை தைரியமாக எடுத்துரைத்ததான ஒரு தீர்க்கதரிசி, தேவனுடைய வார்த்தையை முழுமையாக நம்பி தேவனுடைய வார்த்தையை முழுமையாக கீழ்ப்படிந்து தன்னுடைய தேவன் ஒருவரே தேவன் என்று அறிக்கையிட்டு உறுதிப்பாடோடு இருந்ததான ஒரு தீர்க்கதரிசி இந்த எலியா தீர்க்கதரிசி. இப்போது அவருடைய வாழ்க்கையிலே ஒரு அழிவிற்கு நேரான இவன் சாக போகிறான் என்கிறதான ஒரு செய்தி வருகிறதான போது அவர் சூறை செடியிலே கீழே படுத்துக்கொண்டு ஆண்டவர் நோக்கி சொல்லுகிறதை பாருங்கள். ஆண்டவரே, போதும், இந்த உலகத்தில் நான் பட்டதான கஷ்டங்கள் போதும், நான் என்னுடைய பிதாக்களை காட்டில் நல்லவன் அல்ல, என்னை சேர்த்துக் கொள்ளும் என்று சொல்லுகிறான். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதர சகோதரிகளே, நீங்கள் கூட இதே விதமான வார்த்தைகளோடு கடந்து செல்லலாம். ஆண்டவர், என்னுடைய வாழ்க்கையிலே காணப்படுகிறதான பிரச்சனைகள் போதும், என்னுடைய வாழ்க்கையிலே காணப்படுகிறதான போராட்டங்கள் போதும், நான் ஏன் இப்படிப்பட்டதான சூழ்நிலைகளை சந்திக்க வேண்டும், போதும் ஆண்டவரே வாழ்ந்தது, என்னுடைய வாழ்க்கையின் முடிவுக்கு நான் வந்து விடுகிறேன், என்னை சேர்த்து கொள்ளும் ஆண்டவரே, என்னை எடுத்துக்கொள்ளும் ஆண்டவரே என்கிறதான கண்ணீரின் அனுபவத்தோடு நீங்கள் ஒருவேளை காணப்படலாம். நீங்களும் நான் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். உங்களையும் என்னையும் அழைத்த தேவன் அவர் உண்மை உள்ளதான தேவன், அவர் உண்மையான தேவன். அவரை போல வேறொரு தேவன் இல்லை, அவருக்கு சமமான தேவர்கள் இந்த உலகத்தில் யாருமே கிடையாது என்கிறதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதை நாம் புரிந்து கொள்ளும் போது இந்த உலகத்திலே நமக்கு எதிராக வருகிறதான சூழ்நிலைகளை நாம் லகுவாக எடுத்துக்கொள்ள முடியும். இந்த கஷ்டமான சூழ்நிலையிலும் எலியா தேவனை தேடினவராக இருக்கிறார். எலியா தேவனை தேடினவராக இருக்கிறார். நீங்களும் நானும் தேவனை தேடும்படியாக அழைக்கப்பட்டிருக்கிறோம். தேவனை நாம் தேட வேண்டியது மிகவும் அவசியமானதாக இருக்கிறது. ஏசாயா தீர்க்கதரிசி ஐம்பத்தி ஐந்தாவது அதிகார வசனம் ஆறு சொல்லுகிறது, கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள், அவர் சமீபமாய் இருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள். உலகத்தில் உள்ளதான அநேக ஜனங்கள் தேவனை தேடுகிறது கிடையாது. ஆனால் ஒரு சோககரமான செய்தி என்னவென்று சொன்னால், அநேக கிறிஸ்தவர்கள் கூட இன்றைக்கு தேவனை தேடுகிறது இல்லை. நான் கிறிஸ்தவன் என்று சொல்லிக் கொள்ளுகிறதில் மிகவும் பெருமிதம் கொள்ளுகிறார்கள். ஆனால் ஆண்டவரை ஆராதிக்கிறதிலும் ஆண்டவரை தேடுகிறதிலும் மிகவும் குறைவுள்ளவர்களாக அநேக கிறிஸ்தவர்கள் காணப்படுகிறார்கள். ஆனால் உங்களுடைய கிறிஸ்தவ வாழ்க்கை எப்படி இருக்கிறது? தேவனை தேடுகிறதான ஒரு அனுபவத்தில் இருக்கிறதா? தேவனை எல்லா நிலைகளிலும் நாம் தேடுகிறவர்களாக இருக்கிறோமா? ஆண்டவரை நாம் தேட வேண்டியது மிகவும் மிகவும் அவசியமானதாக இருக்கிறது. சங்கீதக்காரர் அநேக நேரங்களிலே அவர் தேவனை உணர்ந்தவராக தேவனை தேடுகிறதை நாம் பார்க்க முடியும். சங்கீதம் இருபத்தி ஏழு எட்டு சொல்லுகிறது, என் முகத்தை தேடுங்கள் என்று சொன்னீரே, உம்முடைய முகத்தையே தேடுவேன் கர்த்தாவே, என் இருதயம் உம்மிடத்தில் சொல்லிற்று. அருமையான நண்பர்களே, அருமையான சகோதர சகோதரிகளே, தேவனை நாம் தேட வேண்டும். தேவனை தேடுகிறதே நம்முடைய வாழ்க்கையில் முதலும் முக்கியமான ஒரு நோக்கமாக இருக்க வேண்டும். மத்தேயு சுவிசேஷம் இவ்வாறாக சொல்லுகிறது, ஆறு முப்பத்தி மூன்றிலே, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேட வேண்டும். யாரை தேட வேண்டும் என்று சொன்னால், நாம் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேட வேண்டும். ஆனால் அநேக நேரங்களிலே நாம் இந்த உலகத்தை தேடி செல்லுகிறவர்களாக இருக்கிறோம். உலகத்தின் காரியங்களை தேடி செல்லுகிறவர்களாக இருக்கிறோம். உலகத்தின் எல்லா விதமான சூழ்நிலைகளை நாம் தேடி செல்லுகிறவர்களாக இருக்கிறோம். எலியா தீர்க்கதரிசியுடைய வாழ்க்கையிலே அவரை கொல்லுகிறதற்கு யேசபேல் வகை தேடுகிற என்ற செய்தியை கேட்ட மாத்திரத்திலே ஏதோ வேறு ஏதோ ஒரு விதமான ராஜாவையோ அல்லது ஆகாப் ராஜாவையோ நாடி சென்று இந்த சூழ்நிலையிலிருந்து நாம் விடுவிக்கப்படலாம் என்கிறதான ஒரு நோக்கத்திலே அவர் வரவில்லை. மாறாக அவர் ஓடி ஒளித்துக் கொள்ளுகிறார். ஆனால் அந்த நிலையிலும் ஆண்டவரை தேடு, ஆண்டவரே என்ன போதும் ஆண்டவரே, இந்த சூழ்நிலைகள் போதும் ஆண்டவர் என்று சொல்லி தேவனை தேடுகிறவராக இருக்கிறார். தேவனை அவர் தேடுகிறதான மாத்திரத்தில் அவருடைய வாழ்க்கையில் என்ன நடந்தது என்று சொன்னால், தேவன் அவருடைய தேவைகளை சந்தித்தவராக இருந்தார். வசனம் ஆறிலிருந்து எட்டு வரையிலும் நாம் படிக்கிறதான போது, அவன் விழித்து பார்க்கிறதான போது, இதோ தழலிலே சுடப்பட்ட அடையும் ஒரு பாத்திரத்தில் தண்ணீரும் அவன் தலைமாட்டில் இருந்தது. அப்பொழுது அவன் புசித்து குடித்து திரும்ப படுத்து கொண்டான். கர்த்தருடைய தூதன் திரும்ப இரண்டாம் தரம் வந்து அவனை தட்டி எழுப்பி, எழுந்திருந்து போஜனம் பண்ணு, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம். அப்பொழுது அவன் எழுந்து புசித்து குடித்து அந்த போஜனத்தின் பலத்தினால் நாற்பது நாள் இரவு பகல் ஓரேப் என்னும் தேவனுடைய பர்வதம் மட்டும் நடந்து போனான் என்று. பாருங்கள், பயத்திலும் நடுக்கத்திலும் களைத்து போய் படுத்து தூங்கிக் கொண்டிருக்கிறான். கர்த்தருடைய தூதன் அவனை தட்டி எழுப்பி அவருடைய தேவைகளை சந்திக்கிறான். உண்ண உணவை கொடுக்கிறவராக இருக்கிறார். இன்றைக்கு நம்முடைய தேவன் நம்முடைய தேவைகளை சந்திக்கிறவராக இருக்கிறார். அவரை நாம் தேடும் போது நாம் ஒருபோது வெட்கப்பட்டு போனதில்லை. அவரை நாம் தேடும் போது நம்முடைய தேவைகள் சந்திக்கப்படுகிறது. கர்த்தரை நாம் தேடும் போது அவர் நம்மோடு கூட இருக்கிறவராக இருக்கிறார். கர்த்தரை நாம் தேடும் போது அவர் அவருடைய பிள்ளைகளை கைவிடுகிறது இல்லை. தேவன் கடந்து வந்து எலியா தீர்க்கதரிசியிடத்தில் பேசுகிறார். கர்த்தருடைய வார்த்தை கடந்து வருகிறது. தேவன் கடந்து வருகிறார். தேவ தூதன் கடந்து வந்து பேசுகிறவனாக இருக்கிறான். தேவனுடைய வார்த்தை தெளிவாக கடந்து வருகிறது. இன்றைக்கும் அந்த தேவன் பேசுகிறவராக இருக்கிறார். அவரை நம்பி கடந்து வருகிற நம்முடைய பிள்ளைகளை அவர் ஒருபோதும் வெட்கப்பட செய்கிறவர் அல்ல. அவரை நம்பி கடந்து வருகிற நம்முடைய பிள்ளைகளை அவருடைய தேவைகளை சந்திக்கிறவர். அவரை நம்பி கடந்து வருகிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அவர் ஒரு நோக்கத்தையும் திட்டத்தையும் வைத்திருக்கிறவராக இருக்கிறார். அந்த தேவனை தான் நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கிறவர்களாக இருக்கிறோம். இன்றைக்கு நாம் எப்படி நம்முடைய தேவனை ஆராதிக்கிறோம்? இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எப்படி தேவனை தேடுகிறவர்களாக இருக்கிறோம்? தேவனை முழு மனதோடு கூட தேடுகிறோமா, இல்லை ஏதோ ஒரு கடமைக்காக தேடுகிறோமா? நீங்களும் நானும் இந்த தேவனை தேடும்படியாக அழைக்கப்பட்டிருக்கிறோம். கர்த்தர் ஒருவரே தேவன், அவரை போல வேறொருவர் இல்லை.
அவருக்கு ஒப்பானவர்கள், அவருக்கு நிகரானவர்கள் இந்த உலகத்தில் யாருமே கிடையாது என்கிறதை நீங்களும் நானும் புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். அப்படி புரிந்து கொள்ளுகிறதான போது தேவன் யார் என்று அவருக்குள்ளதாக நீங்களும் நானும் ஜீவிக்கிறவர்களாக இருப்போம். கர்த்தர் தாம் இந்த வசனங்கள் மூலமாக ஆசீர்வதிப்பாராக. இந்த தேவனை நீங்கள் ஒருவேளை இதுவரையிலும் கண்டுகொள்ளவில்லை என்று சொன்னால் இந்த தேவனை நீங்கள் நாட வேண்டியது அவசியம். தேவனை நீங்கள் தேட வேண்டியது அவசியம். அவரை நாம் நாடி தேடும் போது அவர் ஒருபோதும் அவருடைய பிள்ளைகளை கைவிடுகிறது இல்லை. அவர் உங்களை நேசிக்கிறவராக இருக்கிறார். உங்களை தேடி வந்த தேவனாக இருக்கிறார். அவர் மிகவும் உயர்ந்தவர், உன்னதமானவர், சகலவற்றையும் அவர் உருவாக்கின தேவனாக இருக்கிறார். இந்த காலை வேளையிலே உங்களுடைய வாழ்க்கையிலே ஒருவேளை ஏதாவது ஜெப தேவைகள் காணப்படுகிறது என்று சொன்னால் கீழே கொடுக்கப்பட்டிருக்கிறதா இந்த நம்பரில் நீங்கள் அணுகும்படியாக கேட்டுக்கொள்கிறோம். நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கும்படியாக ஆயத்தமாக இருக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவ கிருபைகள், தேவ இரக்கம், தேவ சமாதானம் உங்கள் ஒவ்வொருவரையும் சூழ்ந்து கொள்ளட்டும். ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென், ஆமென்.